அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aafiya Hijab. நம்மக்கிட்ட ஹிஜாப் ஷால் கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஷால் என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா காட்டனில் ஃப்ளோரல் பிரிண்ட் வித் டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த ஹிஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளோரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக்கில் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா இந்த ஹிஜாப் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. டைகர் பிரிண்ட் டிசைன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹிஜாப் பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸ் அண்டு டிசைன்ஸில் நம்மக்கிட்ட இருக்குது. ஹிஜாப் பார்த்தீங்கன்னா கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. நியூ மாடல் ஹிஜாப்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி கலெக்ஷன்ஸ் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா உங்களுக்கு இந்த ஷால் தேவைப்பட்டுச்சுன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.